இப்போ நம்ம 5 முக ருத்ராட்சத்துல வந்து 2 வகை வந்து பார்க்க போறோம். ஒன்று வந்து நெல்லிக்காய் சைஸு, இன்னொன்று வந்து எலுமிச்சம்பழ சைஸு. கண்டாமணியா வந்து அணியணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி 2 வெரைட்டில வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், 5 முகம் வந்து கிளியரா வந்து ஸ்டார் மாதிரி இந்த பக்கம் தெரியுது பாருங்க. இந்த சைடும் வந்து உங்களுக்கு கிளியரா தெரியும் 5 முகங்கள் இருக்கிறது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இது வந்து நெல்லிக்காய் சைஸு. அடுத்து வந்து இப்போ பார்க்க போறது எலுமிச்சம்பழ சைஸுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ருத்ராட்சங்கள். உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி வேணாலும் சரி இங்கே வந்து கம்மியான ரேட்டில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் வந்து கொரியர் அனுப்பிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து ஐயாவை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
நீங்கள் ருத்ராட்ச மாலை கண்டாமணி கட்டுறவங்க, பெரிய மாலை இந்த மாதிரி கண்டாமணி கட்டுறவங்க எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கய்யா.
சரிங்க.
அதாவது எலுமிச்சம்பழ சைஸ், இப்போ நம்ம போட்டுருக்க எலுமிச்சம்பழ சைஸ், அதுக்கு அடுத்து நெல்லிக்காய் சைஸ்.
சரிங்க.
இது ரெண்டுமே எப்பயுமே ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 200 பீஸ் 300 பீஸ் வச்சுருப்போம்.
சரிங்க. ஓகே.
நீங்கள் மாலையாக கேட்குறதுக்கு மாலையாக கொடுக்குறோம். 27 மாலை போட்டால் மாலையாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தனித்தனியாக பீஸ் சிங்கிள் பீஸ் வேணாலும் சிங்கிள் பீஸ் கொடுத்துறேங்க.
சரிங்க.
சரி.